டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
காவல் நிலைய வாசல் முன்பு சாலையில் படுத்துக்கொண்டு ஒரு குடும்பமே கதறி அழுத காட்சிகள்தான் இவை.
இப்ப பேசுறீங்களா சார்? காலையில இருந்து எங்க கிட்ட யாருமே பேசல சார். நான் ஏந்திரிக்க மாட்டேன் சார். என் அப்பாட்ட காட்ட சொல்லுங்க. என் அப்பாட்ட நான் பார்க்கணும். இல்ல, இங்க பாருங்க சார். இருங்க, இருங்க. காலையில இருந்து இருக்கிறோம் சார். யாருமே எங்களை கேட்கல சார். குடுக்குறாங்க சார். காலையில இருந்து ஸ்டேஷன்ல இருக்கிறவன் எப்படி சார் அங்க போய் வெட்டுவான்?
சென்னை சாலிகிராமம் காந்தி நகரில் கணேஷ் கோபால் என்பவர் குடும்பத்துடன் சொந்த வீட்டில் வசித்து வருகிறார். இவரது வீட்டின் மேல்தளத்தில் பாஸ்கர் என்பவர் குடும்பத்தோடு கடந்த 2 ஆண்டுகளாக லீசுக்கு இருந்து வந்துள்ளார். பாஸ்கரன் தினமும் மது குடித்துவிட்டு தகாத வார்த்தைகளால் பேசி மற்ற வாடகைதாரர்களுக்கு தொல்லை தருவதால் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு கணேஷ் தனது 13 வயது மகன் முன்னிலையில் பாஸ்கரன் கொடுத்த லீஸ் தொகை 6 லட்சம் ரூபாயை திருப்பி கொடுத்துவிட்டு வீட்டை காலி செய்யுமாறு கூறியதாக சொல்லப்படுகிறது.
எங்கள் வீட்டுக்கு மேலே தான் வந்து பாஸ்கர்னு சொல்லிட்டு மேலே இருக்கார், லீஸ்க்கு இருக்கார். ஆக்சுவலாக அவர் என்னன்னா பணத்தை வாங்கிட்டு பணத்தை வந்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு காலையில் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணி இது பண்ணிவிட்டு, நீங்கள் போலீஸ்க்கு வந்து நாங்கள் போக மாட்டோம், நீங்கள் வந்து தானாகவே வருவீங்கன்னு சொல்லி சொன்னார்.
மறுநாள் காலையில் பாஸ்கரனும் அவரது மனைவியும் சேர்ந்து கணேஷ் கோபாலிடம் லீசு பணத்தை கொடுங்கள் என கேட்டபோது கணேஷ் கோபால் நேற்றிரவே பாஸ்கரனிடம் தனது மகன் முன்னிலையில் 6 லட்சம் ரூபாயை கொடுத்ததாக தெரிவித்ததாகவும், ஆனால் இருவரும் பணம் கொடுக்கவில்லை என கூறி தகராறு செய்து தகாத வார்த்தைகளால் மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. கணேஷ் கோபால் மதியம் வீட்டிலிருந்து வெளியே சென்றதை அறிந்த பாஸ்கரன் வீட்டிலிருந்த காய்கறி கத்தியால் கணேஷ் கோபாலின் 13 வயது மகனின் முதுகில் கத்தியால் தாக்கியதாக சொல்லப்படுகிறது. சிறுவன் அலறல் சத்தம் கேட்டு கணேஷ் கோபாலின் மனைவி மற்றும் அருகில் வசிப்பவர்கள் வருவதைக் கண்டு பாஸ்கரன் அலறியடித்து ஓடியுள்ளார். இவை அங்கிருந்த சிசிடிவியில் பதிவாகியுள்ளது.
வீட்டில் இருந்து ஒரு சில பேர் நாங்கள் ஓடி வந்து கூப்பிட்டாங்க. நான் வெளியில் இருக்கும்போதும் வந்து கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஏதோ பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. வந்து அழுதுகிட்டே சொன்னாங்க. அதுக்கப்புறமா நானும் உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே எல்லோரும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா நானும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக சுற்றிட்டு இது பண்ணும்போது கால் பண்ணி சொன்னாங்க, அது மாதிரி சூர்யா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. போய் பார்க்கும்போது முதுகில் வந்து 4 இடத்துல வந்து வட்டு போட்டு வட்டு என்ன வட்டி இருக்குது.
31 ஸ்டிச்சு போட்டிருக்காங்க. இப்போவும் இருக்கார். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. லீஸ் அமௌண்ட் வந்து 5.5 கொடுத்துருந்தாங்க. அந்த 5.5யுமே நேற்று கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு அடுத்த நாள் காலைல வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வேணுன்ட்டே வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் இல்லை கொடுத்தாச்சுன்றதுக்கு அங்கே ஆட்கள் இருக்காங்க. இது பக்கத்தில் இருந்தவங்களுக்குலாம் அவங்களுக்கு தெரியும், கொடுத்தது பார்த்தாங்க. அவங்களும் வந்து கொடுத்துருக்கிறத வந்து போலீஸ்க்கு சொல்லியாச்சு. போலீஸ் தான் வந்து எல்லாத்தையும் பார்த்து டக்கு டக்குன்னு முடித்து கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு பரவாயில்ல, எல்லாருமே அவசர அவசரமாக எல்லாருமே வந்தாங்க. ஏசிலேருந்து எல்லாருமே வந்து பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டு அப்போவுமே எல்லா விஷயத்தையும் இது பண்ணி இன்றைக்கே எல்லாமே டீட்டெயில்ஸ் பார்த்து முடித்து என்ன ஏதுன்ட்டு இது அவரை யார் இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பிடிச்சி விசாரிச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
பின்னர் காயமடைந்த சிறுவனை அங்கிருந்தவர்கள் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு சிறுவனுக்கு 31 தையல்கள் போடப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து விருகம்பாக்கம் போலீசில் அளித்த புகாரின் பேரில் விருகம்பாக்கம் போலீசார் பாஸ்கரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரத்தில் கைதான பாஸ்கரின் குடும்பத்தினர் சிறுவனை கத்தியால் குத்தியதாக சொல்லும் நேரத்தில் பாஸ்கரன் தனது பணத்தை தராமல் ஹவுஸ் ஓனர் ஏமாற்றியதாக காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்திருந்ததாகவும் அவர் இதை செய்யவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர்.
இது வரைக்கும் எங்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல சார். என்ன நடந்ததுன்னே தெரியல. நாங்க இங்க இருக்கும் போது அங்க பண்ணிட்டான், சம்பவம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் கூட சேர்ந்துக்கின்னு அங்க இருக்கிற டெனன்ட் எல்லாம் அலறாங்களாம். அலறி இதை ஆஃப் பண்ணு, அதை ஆஃப் பண்ணு, இதை பண்ணு, வெட்டிட்டான் கித்திட்டான்னு அலறாங்களாம். யாரு என்ன ஏதுன்னு சொல்லாமையே பாஸ்கர் தான் வெட்டிட்டான்னு அங்க வீட்டுல இருக்க குத்துனுக்கிறவங்க எல்லாருமே என் தம்பி மேல கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க சார். இது அகேன்ஸ்டா அவன் பண்ணி வச்சிருக்கான் சார். இது ரொம்ப நாளா நடக்கிற பிரச்சனை சார். இது ரொம்ப நாளா நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். எத்தனை கம்ப்ளைண்ட் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. எங்க கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்கு. ப்ரூஃப் இருக்கிற எங்களையே இப்படி தட்டுறாங்கன்னா அப்போ ப்ரூஃபே இல்லாதவர் அவர் எவ்வளவு பேசுறாரு, இவ்வளவு பண்ணி வச்சிருக்காரு. என் தம்பி இப்ப வந்தாகணும், நான் பார்த்துட்டு தான் போவேன். இது காலையிலே ஆனாலும் சரி நான் பார்த்துட்டு தான் போவேன். என் தம்பி வந்தாகணும். இப்ப நைட்டு 12 மணி ஆகுது. நான் காலையில எப்ப வந்தேன்? என் தம்பியோட தான் வந்தேன். பாருங்க, அவன் கூட வந்ததுக்கு எல்லா ப்ரூஃபும் என் கூட இருக்கு. அவன் எப்படி பண்ணிருப்பான் இந்த சம்பவத்தை சொல்றாங்க.
ஹவுஸ் ஓனர் 6 லட்சம் ரூபாயை தந்ததற்கான ஆதாரம் எதுவும் இல்லை, பணத்தை தராமல் ஏமாற்றியதாகவும் கைதான தனது கணவரை பார்க்க காவல் நிலையம் வந்தால் போலீசார் பார்க்க விடவில்லை எனவும் பாஸ்கரின் மனைவி தெரிவித்துள்ளார்.
நான் அவரை பார்க்குறேன் சார் அப்படின்னா பார்க்கவும் விடலை. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போய் அதையும் கொடுக்குறேன், அதையும் கொடுக்க விடலை. ஒரு மாதிரி தரக்குறைவா பேசினாங்க. இன்ன வரைக்கும் என் ஹஸ்பண்டை காட்டவே இல்லை. நான் 2 மணியும் இருக்கும் அந்த டைம்ல இருந்து இன்ன வரைக்கும் அவரை காட்டவே இல்லை. நானும் கேட்டுட்டு இருக்கேன், இங்க இருக்காங்க அங்க இருக்காங்கன்னு சொல்றாங்க. எங்ககிட்ட எஃப்ஐஆர் காப்பி காட்டல, அப்புறம் சிஎஸ்ஆர் காப்பியும் காட்டல, எதுவுமே காட்டல. இன்னும் வரைக்கும் இங்க உட்காந்துட்டு தான் இருக்கோம்.
பாஸ்கரை தங்களது கண்ணில் காட்ட வேண்டும் எனவும் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு உண்மை இல்லை எனவும் பாஸ்கரின் குடும்பத்தினர் காவல் நிலைய வாசல் முன்பு சாலையில் படுத்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. ஆனால் பாஸ்கர் மீது ஏற்கனவே குற்ற வழக்குகள் இருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காலையில இருந்து இருக்கிறோம் சார். யாருமே எங்களை கேட்கல சார். அவன் மேல பொய்யான குத்துக்கிறாங்க சார். காலையில இருந்து டென்ஷன்ல இருக்கிறவன் எப்படி சார் அங்க போய் வெட்டுவான்?
பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.